ஐயா வைகோ வரலாறு தெரியுமா உங்க எல்லாருக்கும்? வாரிசு அரசியல் கூடாது, அதனால நான் இந்த திமுக விட்டு போறேன்னு போனவர் ஐயா வைகோ. இன்னைக்கு அவருடைய மகனை கட்சி தலைவராக்குறதுக்கு ஐயா வைகோ செயல்பட்டு இருக்காரு. அண்ணன் தொல் திருமாவளவன் அவருடைய வைகோ மகனுக்கு பாராட்டு கடிதம் எழுதிட்டு இருக்காரு. சென்ற அதிமுக அரசுல இரண்டு மீனவர்கள் கொல்லப்படுறாங்க. அப்ப ஐயா ஸ்டாலின் போய் சந்திக்கிறார் அந்த குடும்பத்தை, அண்ணன் திருமாவளவன் போய் சந்திக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு சந்திக்கல. ஏன்? ஆட்சி வந்துருச்சு, அதிகாரம் வந்துருச்சு, இனி எவன் எப்ப விட்டுவான் எங்களுக்கு என்ன, இனி முடிஞ்சு போச்சு எல்லாம். ஒரு கண்டன அறிக்கை விடல. எங்களுக்கு இன்னும் கோபம் என்ன, ஆத்திரம் என்னன்னா, ஒரு மீனவன் இறந்து போயிட்டான், அவன் குடும்பமே அங்க உட்காந்து போராடி கொண்டிருக்குது. ஆனா மரியாதைக்குரிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு இரங்கல் தெரிவிக்கல, ஒரு கண்டன அறிக்கை விடல, ஒரு இலங்கையை பார்த்து ஒரு கோபமான ஒரு வார்த்தை பேசல. அதுதான் எங்களுக்கு கோபம். எங்க கோபம் அதுதான். போராடி போராடி தான் எங்களுக்கான குறைஞ்சபட்ச இரங்கல் அறிக்கையை கூட பெறணுன்ற நிலைமையில நாங்க வந்துட்டோம். நாங்க வந்துட்டோம். இதுக்கு மேல எங்களால ஒண்ணும் செய்ய முடியல. மக்கள் மன்றத்துல ஒண்ணு கத்திட்டு இருக்கிறோம். இதே சட்டமன்றத்துக்கு அனுப்பியிருந்தீங்கன்னா சட்டையை பிடிச்சி கேட்கிற உரிமை எங்களுக்கு இருந்திருக்கும். என்னுடைய சொந்தக்காரன் செத்து போயிட்டான், ஆனா அவனை பத்தி பேசல. ஆனா அந்த கொன்னவனை கூப்பிட்டு வச்சு விழா எடுக்கிறது எவ்வளவு கொடுமையானது. நமக்கு என்ன தேவை? எனக்கு ரெண்டாயிரம் கொடுத்துட்டாருல, அடுத்து வரும்போது காசு கொடுப்பாரு. உங்க வீட்டுல இருக்க பிள்ளையெல்லாம் கொன்னுட்டு, உங்க வீட்டுல இருக்க பிள்ளையெல்லாம் கொன்னுட்டு காசு கொடுப்பாரு, வாங்கி வச்சுக்க. எங்கேயோ ஏதோ ஒரு பையன் செத்து போயிட்டானாம்ப்பா, எங்கேயோ ஏதோ ஒரு பையன் செத்து போயிட்டானாம்ப்பா, அதனால இங்க உட்காந்து இந்த பையங்கெல்லாம் கொடி பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதானே இப்ப எல்லாரும் முன்னாலேயும் ஓடிட்டு இருக்குது. எங்கேயோ ஒரு பையன் இல்ல, உங்க வீட்டு புள்ள கல்யாணம் ஆகி நாற்பதே நாள், வெறும் நாற்பதே நாள் ஆச்சு, செத்து போச்சு. அப்படியே இருப்பீங்களா? பேசாம இருப்பீங்களா? கோபம் வராது? அதுவும் சுட்டு கொன்னது வேற யாராவது இருந்தா பரவாயில்ல, ஏதோ ஒரு நாள் பக்கத்துல இருக்க நாடு என்னுடைய மீனவனை சுட்டு கொல்றான். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னீங்கள, அந்த விளங்காத அரசு என்ன பண்ணிருக்குன்னா கடிதம் எழுதுறாரு. வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதுறாரு. என்ன தெரியுமா கடிதம் எழுதுறாரு? இது மாதிரி என் மீனவனை சுட்டு கொன்னுட்டான், என் நாட்டு மீனவனை சுட்டு கொன்னுட்டான், என்னன்னு கேளு, இல்லைன்னா ஒரு கண்டன அறிக்கையை கூட விடல, அந்த குடும்பத்துக்கு ஒரு இரங்கல் கூட அறிவிக்கல. ஆனா ஐயா எழுதுறாரு, என்ன தெரியுமா எழுதுறாரு? கப்பற் படையினர் அப்படியே விரட்டிக்கிட்டே போனாங்களாம். யார? நம்ம மீன நம்ம மீனவர்களை படகு ஓட்டிட்டு போனவனை கப்பற் படையினர் அப்படியே விரட்டிக்கிட்டே போனாங்களாம். விரட்டிக்கிட்டே போகையில படகு அப்படியே கவுந்து விழுந்துருச்சான். அதுல ஒருத்தர் செத்து போயிட்டானோ, அதுல ஒருத்தர் செத்து போயிட்டாரு. மிச்சம் ரெண்டு பேருக்கும் மறுவாழ்வு அளியுங்கன்னு மரியாதைக்குரிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் எழுதுறாரு. யாருக்கு? இந்த இந்திய நாடு வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு ஐயா கடிதம் எழுதுறாரு. ஒரு கடிதம் தானே எழுதுறீங்க, உங்களால ஒண்ணும் செய்ய முடியல, கையாலாக அரசாயிட்டீங்க, உங்களால ஒண்ணும் செய்ய முடியல. அந்த கடிதத்தை கூட கண்டனமா எழுத முடியல ஐயாவால. இப்பதான் கடிதம் எழுதி பழகிட்டு இருக்காரு ஐயா. இங்க இதை விட பெரிய கூத்து என்ன தெரியுமா? ஐயா நரேந்திர மோடி பாரத பிரதமர் அப்படின்னு சொல்லி தூக்கி மாறுதட்டி கொண்டாடுறோம்ல, அவர் என்ன தெரியுமா பண்ணிருக்கிறாரு? இந்த கொன்றிருக்கான் இல்லையா சிங்களவன், அவனுடைய மகன் அதே ராஜபக்சேவை கூப்பிட்டு உத்தரப்பிரதேசத்துல விமான நிலையம் திறந்துட்டு இருக்கான். என்ன, என் வீட்டுல இலவு விழுந்துருச்சு, என்னை கொன்னுட்டான், என் மகனை கொன்னுட்டான், செத்து போய் கிடக்குறான், நாங்க அழுதுகிட்டு இருக்கோம். யார் எங்களை கொன்னானோ, யார் எங்களை கொன்னானோ அவனையே கூப்பிட்டு வச்சு விழா நடத்திக்கிட்டு இருக்கான். அப்ப எங்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, தமிழ்நாடு இந்தியால தான் இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. தமிழ்நாடு இந்தியால இருக்கா இல்லையா? கேரளால உம்மன் சாண்டின்னு ஒரு முதலமைச்சர் இருந்தாரு. இத்தாலிய கப்பற்படையினர்னால ரெண்டே ரெண்டு மலையாளி, இரண்டு மலையாளி இறந்து போயிட்டான். கப்பலை தூக்கி உள்ள வச்சுட்டான். ரெண்டு எல்லாரையும் சிறையில் அடைச்சிட்டான். அங்க அந்த மண்ணின் மகன் ஆள்றான். ஆனா இங்க இப்பதான் எங்களுக்கு சந்தேகம் வருது, இங்க யார் ஆள்றா? யார் ஆள்றா? எங்களுக்கு பலிக்கும் போது அவர் பலிக்கலையே. அவருக்கு அவரோட பேரனை பார்த்துக்கிறதுக்கும் அவரோட பிள்ளைய உட்காந்து பிலிம் பண்ணி அடுத்த முதலமைச்சராகிறதுக்கு தான் அவருக்கு நேரம் இருக்குது. ஐயா வைகோ இருக்காரு, எதற்கெடுத்தாலும் நாங்கள் தான் நாங்க தான் அப்படின்னு சொல்லி ஐயா வர்றாரு. ஐயா வைகோ அவருடைய மகனை அவருடைய மகனை அடுத்த மதிமுக தலைவராக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஐயா வைகோ வரலாறு தெரியுமா உங்க எல்லாருக்கும்? ஐயா வைகோ என்னன்னா, வாரிசு அரசியல் கூடாது, அதாவது கலைஞர் மகன் ஸ்டாலினை முதலமைச்சராக்குறாங்க, அதனால நான் இந்த திமுக விட்டு போறேன்னு போனவர் ஐயா வைகோ. இன்னைக்கு அவருடைய மகனை கட்சி தலைவராக்குறதுக்கு ஐயா வைகோ செயல்பட்டு இருக்காரு. அண்ணன் தொல் திருமாவளவன் என்ன பண்றாரு? அவருடைய வைகோ மகனுக்கு பாராட்டு கடிதம் எழுதிட்டு இருக்காரு. வைகோ மகன் அரசியலுக்கு வருவதை நான் வரவேற்கிறேன்னு பாராட்டு கடிதம் எழுதிட்டு இருக்காரு. ஆனா தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு தலைவன் தான், ஒரே ஒரு தலைவன் தான் என்னுடைய மீனவன் ராஜ்கிரண் செத்து போயிட்டான், அவனுக்கு நீதி கொடுன்னு ஒரே ஒரு தலைவன் தான் கண்டன அறிக்கை விட்டான். அது யாருன்னா எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். பாருங்க, நீங்க வாக்களிச்சீங்க, எல்லாருக்கும் வாக்களிச்சீங்க, உதயசூரியனுக்கு வாக்களிச்சீங்க, ரெட்டலைக்கு வாக்களிச்சீங்க, கை சின்னத்துக்கு வாக்களிச்சீங்க, தாமரைக்கு வாக்களிச்சீங்க. ஒருத்தர் பேசலையே உங்க வீட்டு இளவ பேச மாட்டான். இதை விட நாலு நாள் ஆகுது. அணுன்னு ஒரு பொண்ணு, நாலாவது பொண்ணு, திமுக அரசுடைய நான்காவது படுகொலை. அணுன்னு ஒரு பொண்ணு நீட் தேர்வுனா செத்து போச்சு. அது குறித்து எந்த ஊடகமாவது காட்டுச்சா? தெரியுமா உங்க யாருக்காது? செத்து போச்சு, பேசலையே. ஏன் பேசல? இதே மாதிரி சென்ற அதிமுக அரசுல இரண்டு மீனவர்கள் கொல்லப்படுறாங்க. அப்ப ஐயா ஸ்டாலின் போய் சந்திக்கிறார் அந்த குடும்பத்தை. ஐயா ஸ்டாலின் போய் சந்திக்கிறாரு, அண்ணன் திருமாவளவன் போய் சந்திக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு சந்திக்கல. ஏன்? ஆட்சி வந்துருச்சு, அதிகாரம் வந்துருச்சு, இனி எவன் எப்ப விட்டுவான் எங்களுக்கு என்ன, இனி முடிஞ்சு போச்சு எல்லாம். இனி அஞ்சு வருஷத்துல தமிழ்நாடு சுடுகாடானாலும் அதை பத்தி கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லைங்க. அந்த கச்சத்தீவு இருக்குல்ல, அந்த கச்சத்தீவு சட்டப்படி பாராளுமன்றத்துல பில்லு போட்டு அப்படியே மேல்பரிகளை போட்டு அப்படியெல்லாம் அந்த கச்சத்தீவு ஒண்ணும் இலங்கைக்கு போகல. இந்திரா காந்தி அம்மையார் கொண்டாடுறோம்ல காங்கிரஸ் கை சின்னம், ஒரே ஒரு கையெழுத்தாதான் அந்த க கச்சத்தீவு இன்னைக்கு இலங்கை கிட்ட இருக்கு.
யோசிச்சு பாருங்க, என்னுடைய நிலத்தை தூக்கி என்னுடைய கடலை தூக்கி அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் வந்து என்னை சுட்டு கொல்லுவான், நான் பேசாம பார்த்துக்கிட்டு இருக்கேன். பேசக்கூடாது, எடுத்து பேசக்கூடாது யாரும். யாராவது ஒரு தலைவன், ஒரே ஒரு தலைவன் இன்னைக்கு வரைக்கும் நான் எடுத்து காட்டுறேன், ஒரு தலைவன் இது குறித்து அறிக்கை விட்டுருக்காங்களா? அண்ணன் வேலு அண்ணன் யாராவது எந்த அண்ணன் திருமாவளவன் பேசியிருக்காரா? ஐயா எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரா? எதிர்கட்சி தலைவர் எனக்கு ஒன்று தெரியல, தமிழ்நாட்டில் யாரு எதிர்கட்சி தலைவர்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டில் சரியான எதிர்கட்சி தலைவராக இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கட்சி தலைவர் இருக்காருன்னா அது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். எப்பொழுதெல்லாம் தப்பு நடக்குதோ, எங்கெல்லாம் தப்பு நடக்குதோ அதற்கான முதல் கண்டன அறிக்கை எங்க அண்ணன் தான் வருது. நீங்க எங்க அண்ணனை சட்டமன்றத்துக்கு அனுப்பல, நீங்க எங்க அண்ணனை சட்டமன்றத்துக்கு அனுப்பல, அதனால எங்க அண்ணன் மக்கள் மன்றத்துல பேசிட்டு இருக்காரு. ஒருவேளை எங்க அண்ணனுக்கு நீங்க சட்டமன்றத்துல எங்க அண்ணனை அனுப்பியிருந்தீங்கன்னா எங்க அண்ணன் சட்டமன்றத்தை முடக்கி இருப்பாரு என்று இந்த விஷயத்தை பத்தி பேசி. ஆனா நம்ம அனுப்பலை, நமக்கு தேவையில்லை. நமக்கு என்ன தேவை? எனக்கு ரெண்டாயிரம் கொடுத்துட்டாருல்ல, ரெண்டாயிரம் கொடுத்துட்டாரு, அடுத்து வரும்போது காசு கொடுப்பாரு. உங்க வீட்டுல இருக்க பிள்ளையெல்லாம் கொன்னுட்டு, உங்க வீட்டுல இருக்க பிள்ளையெல்லாம் கொன்னுட்டு காசு கொடுப்பாரு, வாங்கி வச்சுக்க. இப்ப இந்த ராஜகிரன்ற மீனவன் இறந்து போயிட்டான், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. இல்லை ஏன் நமக்கு என்னன்னா நல்ல மீன் வேணும், நல்ல சோறு வேணும். விவசாயி செத்து போனா கவலை இல்லை, ஆனா எனக்கு சோறு வேணும். ஆனா எனக்கு மீனா செத்து போனா எனக்கு கவலை இல்லை, ஆனா நல்ல சோ நல்ல மீன் வேணும் இப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எப்ப அடுத்தவன் பிரச்சனைக்கு நீங்க வந்து நிக்கிறீங்களோ, எப்ப அடுத்தவன் பிரச்சனைக்கு நீங்க வந்து நிக்கிறீங்களோ அப்பதான் உங்க பிரச்சனைக்கு அவன் வந்து நிப்பான். என்னுடைய சொந்தக்காரன் செத்து போயிட்டான், ஆனா அவனை பத்தி பேசல. ஆனா அந்த கொன்னவனை கூப்பிட்டு வச்சு விழா எடுக்கிறது எவ்வளவு கொடுமையானது. அப்ப எப்படி நாங்க இந்த நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம்? நாங்க இல்ல, நம்ம தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்படி நாளைக்கு உங்க வீட்டுல ஒரு பிள்ளை செத்து போனாலும் இதான் நடக்கும். என் வீட்டுல எப்படி பிள்ளை செத்து போனா நீட்டு தேர்வு ஒன்று இருக்கு தெரியும்ல? நீட்டு தேர்வு ஒரு வருஷத்துக்கு நாலுல இருந்து பதிமூணு பிள்ளை செத்து போயிட்டே இருக்கு. அந்த நீட்டு தேர்வை முத முதல்ல கொண்டு வந்தது காங்கிரஸுங்க, கை சின்னம், கை சின்னம். அதுக்கப்புறம் அதை செயல்படுத்துனது அந்த தாமரை சின்னம். அதுலதான் இன்னைக்கு பிள்ளையெல்லாம் செத்து போய்கிட்டு இருக்குது. நாளைக்கு நம்ம வீட்லயும் இந்த இலை வரத்தான் போகுது. இந்த ஆட்சி இருக்கும் வரை போராடி போராடி தான் எங்களுக்கான குறைஞ்சபட்ச இரங்கல் அறிக்கையை கூட பெறணுன்ற நிலைமையில நாங்க வந்துட்டோம். நாங்க வந்துட்டோம். இதுக்கு மேல எங்களால ஒண்ணும் செய்ய முடியல. எங்களால நீங்க மக்கள் மன்றத்துல எங்களுக்கு நீங்க ஒரு இடம் கொடுத்தீங்க, மக்கள் மன்றத்துல ஒண்ணு கத்திட்டு இருக்கிறோம். இதே சட்டமன்றத்துக்கு அனுப்பியிருந்தீங்கன்னா சட்டையை பிடிச்சி கேட்கிற உரிமை எங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா நீங்க அதை எங்களுக்கு கொடுக்கல. இந்த இந்திய ஒன்றியத்துல இந்த இந்திய ஒன்றியத்துல நாங்களும் தமிழ்நாடும் ஒரு நாள் ஒரு மாநிலமாக இருக்குதா அப்படிங்கிறதா எங்க கேள்வி. அண்ணன் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு மாணவன் சாதிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, தமிழ் தமிழ்நாட்டில இருந்து ஒரு மாணவன் வெளிநாட்டுக்கு போய் சாதிச்சுட்டான்னா அவன் தமிழன் தமிழன் அப்படின்னு சொல்ல மாட்டான். இந்தியன் சாதிச்சுட்டான், இந்திய மாணவன் சாதிச்சுட்டான், இந்திய விளையாட்டு வீரர் சாதிச்சுட்டாரும்பா. அதே இதே தமிழ்நாட்டில இருந்து இதே தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு மீனவன் செத்து போறான்னா தமிழக மீனவன் இறந்து விட்டார், தமிழக மீனவரை இலங்கை கப்பற்படை கொன்று விட்டது, இப்படிதான் செய்தி வருது.
அப்ப என்னுடைய என்னுடைய வளத்தை நீ சுரண்டிக்குவ, என்னுடைய புகழை நீ சுரண்டிக்குவ, ஆனா எனக்கு வரக்கூடிய இழைப்ப, என்னுடைய இறப்ப நீ எடுத்துக்க மாட்ட, அதுக்கு நீ பதில் சொல்ல மாட்ட. இப்படிப்பட்ட அரசை தேர்ந்தெடுத்ததுக்கு நீங்க தலைகுனியன் வெட்டி. எங்கேயோ ஒரு பையன் ஏதோ ஒரு பையன் செத்து போகல, உங்க வீட்டு புள்ள தான் செத்து போயிருக்கு. மறந்துடாதீங்க, நம்ம வீட்டு புள்ள தான் செத்து போயிருக்கு. ராஜ்கிரன்றது யாரோ ஒரு புள்ள இல்ல, நம்ம நாட்டில தான் வாழ்றான், நம்ம கூட தான் இருக்கான், நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்றான், நம்ம செய்யற எல்லாத்தையும் அவனும் செய்யறான், நம்ம பேசக்கூடிய மொழி தான் பேசுறான். ஆனா அவன் சுட்டு கொள்ளுறான், நமக்கு கோபம் வரலையே, ரோசம் வரலையே, எப்படிடா என்ன சுட்டு கொல்லலாம்னு கேட்க முடியலையே. எவனோ ஒருத்தன் என் மீனவன் மேல கை வைப்பான், ஆனா அவனை பார்த்துக்கிட்டு இதை செய்தியில பார்த்துட்டு அப்படியே கடந்து போற நிலைமையில தான் அவன் இன்னைக்கு இருக்கும். அதற்கு தான் சொல்றோம், தமிழ்நாட்டுல ஒரு தமிழன் ஆண்டிருந்தான்னு சொன்னா அந்த பிரச்சனை வராதுன்றோம். அதுக்கு தான் சொல்றோம். கேரளால உமன் சாண்டி அந்த மன்னனுடைய மகன் ஆண்டான், அதனால இத்தாலிய கப்பல் இத்தாலிய கப்பலை தூக்கி சிறை பிடிச்சான், இத்தாலியனை சிறை பிடிச்சான். ஆனா தமிழ்நாட்டுல எம்முடைய மண்ணின் மகன் ஆளல, அதனாலதான் இன்னைக்கு சிங்களவன் உல்லாசமா இருந்துட்டு இருக்கிறான். அதுதான் நாங்க சொல்றோம். அதனாலதான் சொல்றோம், மண்ணின் மகன் நாங்க ஆளணுன்றோம், தமிழர்கள் ஆளணுன்றோம். ஏன்னா எனக்கு அடிபடும் போது அவனுக்கு வலிக்கையே. இலங்கையில ஒன்றரை லட்சம் உறவுகளை கொன்றொழித்த போதும் அன்னைக்கு ஆட்சியில இருந்தது அம்மையார் இந்திரா காந்தி. இன்னைக்கு எங்கள் மீனவை சொட்டு கொண்டதற்கு காரணமும் அம்மையார் இந்திரா காந்தி தான். கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்துட்டு இன்னைக்கு எங்களை நடுத்தரில் வந்து கத்த விட்டுட்டீங்க. இப்ப அண்ணன் ராஜ்கிரண் குடும்பத்துக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரை ஒரு நீதி கிடைக்கும் வரை naam_tamilar_katchi பிள்ளைகள், சீமானின் தம்பி தங்கைகள் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து கொண்டே இருப்போம். இது ஆர்ப்பாட்டமா முடியணுமா அல்லது போராட்டமாக நீடிக்க வேண்டுமா என்பதை மத்திய மாநில அரசுகள் முடிவு செய்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மன்னார்.